வார்த்தைகளில் கவனம் ரொம்ப முக்கியம். சில நேரம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தையாகவும் இருக்கும், கெட்ட வார்த்தையாகவும் இருக்கும். நல்ல வார்த்தை வந்து வாழ வைக்கும், கெட்ட வார்த்தை வீழவும் வைக்கும். ஒரு வார்த்தை வந்து உயிரை கொல்கிற அளவுக்கும் போகும். அதே இது ஒரு வார்த்தை வந்து ஒரு மனுஷனை தன்னம்பிக்கை இழந்தவங்களை கூட வாழ வைக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியம். இதை பற்றி ஒரு சிறு கதையை இங்கே வந்து பார்ப்போம். மன்னர் ஒருவருக்கு இது பல்லெல்லாம் கொட்டி வாயெல்லாம் பொக்கையான மணிக்கு கனவு வந்ததாமா. மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் ஜோசியரை கூப்பிட்டு இந்த மாதிரி கனவு வந்தது, பலன் என்னன்னு சொல்லி கேட்கவும், அந்த ஜோதிடர் வந்து அந்த ஓலைச்சுவடி எல்லாத்தையும் புரட்டிட்டு என்ன பலன் சொன்னார் அப்படின்னா, மன்னா, உங்களுக்கு முன்னாடியே உங்களோட மனைவி, சொந்த பந்தங்கள் எல்லாருமே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா அந்த வந்த ஜோதிடர் வந்து. இதை கேட்டதும் கடும் கோபம் அடைந்த மன்னர் வந்து அந்த ஜோதிடரை தூக்கி தே ஜெயிலில் அடைச்சிட்டாரு. இருந்தாலும் மனசு தாங்காத அந்த மன்னர் வந்து திரும்ப இன்னொரு ஜோதிடரை கூப்பிட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி அவரும் ஓலைச்சுவடி எல்லாம் புரட்டிட்டு சொல்கிறாரு, மன்னா, நீங்கள் வந்து உங்கள் மனைவி, சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட நீண்ட நாள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. உடனே மனம் மகிழ்ந்து அவரை வந்து பொற்காசெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதே மாதிரி தான் ஒரு வார்த்தை வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய ஒரு வார்த்தை வந்து மற்றவங்க மனசு நோகாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் அமையணும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து மனமகிழ்ச்சி நிறையக்கூடியதாக இருக்கணும். சில நேரங்களில் நம்மளும் இந்த மாதிரி சே பேச தெரியாமல் சில வார்த்தைகளை பேசி நம்மளும் நண்பர்களுக்குள்ளேயோ உறவினர்களுக்குள்ளேயோ நிறைய சண்டைகள், பிரிவுகள்னு நிறைய வந்திருக்கும். முடிஞ்ச அளவு அதெல்லாம் தவிர்க்க பாருங்கள். நானும் இதே மாதிரி நிறைய பண்ணிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நானும் குறைக்க பார்க்குறேன். Thank you so much.